Meenam.
மீன ராசி நேர்களே, ராசியாதிபதி குரு மூணாம் பாவத்தில், நாலாம் பாவத்தில் செவ்வாய், பன்னெண்டில் சனி. அந்த பன்னெண்டில் இருக்கிற சனி ஆறில் இருக்கின்ற சூரியனால் பார்க்கப்பட்டிருக்கு. பாருங்கள், இந்த மாதம் ரொம்ப உஷாராக இருக்கணும். வீணாக பேசக்கூடாது, வீணாக டிராவல் பண்ணக்கூடாது. வண்டி வாகனத்தை சந்தோஷமாக சாந்தமாக ஓட்ட வேண்டும். வீட்டில் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கொஞ்சம் கடுமையாக பேசுவாங்க, குத்தி பேசுவாங்க. சில பேர் இங்கேருந்து விட்டு ஏதாவது ஆசிரமத்துக்கு போயிடலாமா, ஊருக்கு போயிடலாமா, எங்கேயாவது போயிடலாமா, இந்த மாதிரியெல்லாம் நினைப்பீங்க. அதனால் ரொம்ப சாந்தமாக உஷாராக இந்த மாதத்தை தள்ள வேண்டும். பண வசதி வருமா? பண வசதி வரும். பணம் வந்தாலும் மன நிம்மதி வேணுமே. பணம் வரும், பணம் கண்டிப்பாக வரும். குரு மூணில் இருக்கும் பொழுது குருவின் பார்வை வந்து ஒன்பதாவது பாவத்திற்கு ஏழாவது பாவத்துக்கும் இருக்குது. அதனால் பணம் வந்து சேரும், கண்டிப்பாக பணம் வரும். பணத்தில் குறையே இருக்காது. வெளிநாட்டு வியாபாரம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவனுக்கு அலைச்சலுடன் பணம் வரும். நாட்டில் வியாபாரம் செய்கிறவனுக்கு சில பொருள்கள் கெடுற வாய்ப்பு இருக்குது, ஆனாலும் பணம் வந்து சேரும். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் வேலை வாய்ப்புகளும் நல்லாயிருக்கும், அலைச்சலும் அதிகமாக இருக்கும், வேலை செய்ய வேண்டிய நிலைமை இருக்கும். சிறிய ப்ரமோஷனும் இருக்கும். சிறிய ப்ரமோஷன், ஆமாம், கண்டிப்பாக சிறிய ப்ரமோஷன் இருக்கின்றது. நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, அலைச்சல் அதிகமாக இருக்கும். கலைஞராக இருக்கீங்க, கண்டிப்பாக அலைச்சல் ஓவராக. ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் இந்த மாதம் தன்னுடைய பல்லு மூக்கை கவனிக்க வேண்டும். சீதலும் பிடிக்கும். பல்லுலையும் சில பேருக்கு நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பாருங்க, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குமா, தண்ணி சூடு பண்ணுறது, அதை தூக்குறது, அதெல்லாம் கொஞ்சம் கவனித்து எடுத்துகிட்டு போங்க. இல்லைன்னா ஒரு சிறிய விபத்து இருக்கின்றது. ரொம்ப வயதாக இருக்குது, காலில் நோய் இருக்கிறவர்களுக்கு சிறிய சிறிய நடக்கிறதுல பிரச்சனை இருக்கும் என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
தினமும் ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும், அல்லது சுந்தர காண்டம் படிக்கணும். தினமும் முடியலை, காதில் கேளுங்க, யூடியூப் போட்டு கேளுங்க, நல்லாவே இருக்கும், அலைச்சல் குறையும். அதெல்லாம் முடியல, சனிக்கிழமை சாயந்தரம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ஒரு பாயை போட்டுட்டு ஒரு ஆசனத்தை போட்டு அங்கே சாந்தமாக உட்காந்து சுந்தர காண்டம் படிக்க வேண்டும். அதுக்கப்புறம் முடிஞ்சால் காக்கா, பசு, நாய்க்கு உங்களால் முடிஞ்ச உணவு வீட்டுக்கு வெளியே கொடுங்க. இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் மீனராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாக வாழலாம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.